கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஒரு கிறிஸ்தவர்களுக்கு ரொம்ப முக்கியமான நாள் என்னன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, சண்டே தாங்க மிக முக்கியமான நாள். ஏன்னா நாங்கள் சண்டே ஆனால் காலையில் 6 மணிக்கே நாங்கள் சர்வீஸ் போயிடுவோம். ஒரு சர்வீஸ் இல்லைங்க, 2 சர்வீஸ் அட்டன் பண்ணுவோம். மத்தியானம் வரைக்கும் நாங்கள் சர்ச்சில் தான் இருப்போம். ஈவினிங் தான் நாங்கள் வீட்டுக்கு வருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சண்டே ஆனால் நம்ம கிறிஸ்தவர்களுக்கு வந்து சர்ச்சுக்கு போகலன்னா நமக்கு ஏதோ ஒரு இழந்தது மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, இந்த வாரம் சண்டே நான் சர்ச்சுக்கு போக முடியலங்க, ஆனால் இந்த வாரத்தில் ஏதோ நான் மிஸ் ஆன மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் ஒரு உண்மையான கிறிஸ்தவனுக்கு சண்டே முக்கியமான நாள் கிடையாதுங்க. மற்ற 6 நாள் தான் முக்கியமான நாள். ஏன்னா அந்த 6 நாள் தான் அந்த உலகத்தில் இருக்கிறோம். அந்த உலகத்தில் இருக்கும்போது நம்ம தேவனையும் பிரதிபலிக்கிறோமா இல்லை உலகத்தை பிரதிபலிக்கிறோமா, நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா வசனம் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் யாக்கோபு 4:4 நீங்கள் வாசிச்சிங்கன்னா, ஆகையால் உலகத்துக்கு சிநேகிதராக இருக்கிற விரும்புகிறவன் தேவனுக்கு பகைஞனா இருக்கிறான். வாரத்துல 6 நாள்ல நம்ம தேவனுக்கு பிரியமா இருக்கிறோமா இல்லை தேவனுக்கு பகைஞனா இருக்கிறோமா? நம்ம பகைஞனா இருந்துட்டு நம்ம ஞாயிற்றுக்கிழமை நம்ம சர்ச்சுக்கு போய் ஆராதனை செய்து ப்ரேயர் மீட்டிங்கில் கலந்து கொண்டு, உபவாச ஜபத்தில் கலந்து கொண்டு, யூத் மீட்டிங்கில் கலந்துட்டு, டீன்ஸ் மீட்டிங்கில் கலந்துட்டு, சண்டே ஸ்கூல் போயிட்டு, சண்டே ஸ்கூல் எடுத்துட்டு ஊழியம் செஞ்சாலும் நம்ம யாருக்கு பகைஞனா இருக்கிறோம்? தேவனுக்கு பகைஞனா இருக்கிறோம். அப்போ கண்டிப்பாக கடவுள் நம்மளுடைய ஜெபங்களெல்லாம் ஏற்றுக்கொள்ளவே மாட்டாருங்க இல்லை? அதுதான் கடவுள் சொல்றாரு. நீங்கள் வந்து பழைய ஏற்பாடு காலத்தில் இஸ்ரவேல் மக்கள் அப்படிதான் இருந்தாங்க. தேவனுக்கு பிரியமில்லாத காரியம் எல்லாம் செஞ்சுட்டு அவங்க என்ன பண்றாங்க, வாரமானா அந்த வார கூடுகை, மாதம் முதல் நாள் கூடுகை, பண்டிகை ஆராதனை எல்லாம் பண்றாங்க. ஆனா கடவுள் சொல்றாரு, அதை நான் வெறுக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேனே. ஏசாயா 1:13 வாசிச்சிங்கன்னா, இனி வீண் காணிக்கைகளை கொண்டு வர வேண்டாம், தூபம் காட்டுதல் எனக்கு அருவருப்பா இருக்கிறது, நீங்கள் அக்கிரமத்தோடு ஆசரிக்கிற மாத பிறப்பையும் ஓய்வு நாளையும் சபை கூட்டத்தையும் நான் இனி சகிக்க மாட்டேன். இஸ்ரவேல் மக்களுக்கு சொல்றாங்க கடவுள் இல்ல, அக்கிரமத்தோடு செய்யறாங்களாம். எல்லாத்தையும் செஞ்சுட்டு, எல்லா பாவத்தையும் செஞ்சுட்டு தேவனுக்கு முன்னாடி என்ன பண்றாங்க, பலிகளை செலுத்துறாங்க. கடவுள் சொல்றாரு, நான் அக்செப்டே பண்ண மாட்டேன். ஏன்னா கடவுள் நம்ம இருதயத்தை ஆராய்ந்து பார்க்கிறார். நம்ம வெளியே பிரகாரமா நம்ம எவ்வளோ நல்லவங்களா இருந்தாலும் கடவுள் நம்ம இருதயத்தை ஆராய்ந்து பார்த்துட்டு நம்மளுடைய காணிக்கைகளையும் நம்மளுடைய ஜெபங்களையும் அங்கீகரிக்கவே மாட்டோம். அது ஏன் நமக்கு தெரிய மாட்டேங்குன்னே தெரியல இல்லையா? கடவுள் வந்து ஒவ்வொரு நாளும் நமக்கு வேதத்தை கொடுக்குறாருங்க. இந்த 6 நாளும் வந்து நம்ம தேவனுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை கொடுக்குறோமா, வேதத்தை தியானிக்கிறோமா, தியானிச்சு அதன்படி நடக்கிறோமா? 6 நாளும் நம்ம தேவனை பிரதிபலிக்கிறோமா இல்லை சத்துருவை பிரதிபலிக்கிறோமா? அதுதான் கடவுள் கேட்கிறார். நீ ஏன் மகன், நீ ஒவ்வொரு நாளும் என்னை போல இருக்கிறியா இல்லை நீ சத்துருவை போல இருக்கிறியா? உனக்காக நான் வேதம் கொடுத்துருக்கிறேன், உனக்காக நான் என் உயிரையே கொடுத்துருக்கேன், ஆனாலும் நீ மாற மாட்டேங்கிறியே. மாறாம நீ சண்டே ஆனா சர்ச்சுக்கு வந்து நீ ப்ரேயர் பண்ணி என்ன பிரயோஜனம் கடவுள் கேட்கிறார். ஜஸ்ட் நம்ம யோசிச்சு பார்ப்போம், இஸ்ரவேல் மக்கள் மாதிரி இருக்கிறோமா இல்லை நம்ம வந்து வேதத்தை தியானிச்சுட்டு அவங்க இஸ்ரவேல் மக்கள் ஏதோ தப்பு பண்ணியிருக்காங்க போல, அதனாலதான் தேவன் வந்து அவங்களோட காணிக்கை ஏற்க மாட்டேங்கிறார்.